ஒட்டுமொத்த நாடே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த தேர்தலுக்கான தேதி தாங்க இப்ப வெளியாகிருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த தடவை தேர்தல் வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிச்சு ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் ஏழு கட்டமா தேர்தல் வந்து நடக்க போகுதுங்க. இதுல வந்து உத்தரப்பிரதேசம், பீகார், வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரி மாநிலங்கள்ல வந்து மொத்தம் ஏழு கட்டமா வந்து தேர்தல் வந்து நடக்குது. ஒரு சில மாநிலங்கள்ல வந்து ஆறு கட்டமா, அஞ்சு கட்டமா, நாலு கட்டமான்னு சொல்லிட்டு அந்தந்த தொகுதிகளுக்கு தகுந்தாப்புல இந்த மாதிரி தேர்தல் வந்து நடக்க போகுது. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், எப்பா மத்த மாநிலத்துல அது அது பாட்டுக்கு வந்து நடக்கட்டும், நம்ம தமிழகத்துல வந்து தேர்தல் வந்து எத்தனை கட்டமா நடக்குது, எப்ப வந்து நடக்க போகுது, அதை மொதல் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். நம்ம தமிழகத்துல வந்து இந்த தடவை ஸ்டார்டிங்லேயே தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருதுங்க. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்டத்திலே ஃபர்ஸ்ட் கட்டமாவே வந்து தேர்தல் வந்து நடந்து வந்து முடிஞ்சிருது. ஸோ அதுக்கான தமிழகத்துக்கு தேர்தலுக்கான டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. எப்பப்ப வேட்பு மனு தாக்கல் பண்ணணும், அதுக்கு கடைசி நாள் என்ன அப்படின்ற அந்த ஒரு டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. மார்ச் இருபதாம் தேதி தான் வேட்புமனு தாக்கலுக்கான நாள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து இதுக்கான கடைசி நாள் என்னைக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேட்புமனுக்கான பரிசீலனை வந்து மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வந்து நடக்குது. அதுக்கப்புறம் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு யாராவது வாபஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கான தேதியை வந்து முப்பதாம் தேதி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ள எல்லா ப்ராசஸும் நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்ம தமிழகத்துல வந்து தேர்தல் வந்து நடக்க போகுது. இது எல்லாத்தையும் சொல்லும் போது சரிப்பா தேர்தல் ஒரு பக்கம் வந்து நடக்கட்டும், எப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரிசல்ட் தெரியும், எலெக்ஷன் ரிசல்ட் என்னைக்கு வரும் அதை மொதல் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். எலெக்ஷன் ரிசல்ட் தான் எப்ப வரும்னு பாத்தீங்கன்னா ஜூன் நாலாம் தேதி தாங்க நமக்கு வந்து தெரியும். இது தாங்க பெரிய லாங் கேப்பா வந்து இருக்கு. ஏன்னா நம்ம ஓட்டு போட்டு முடிஞ்சு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு நாட்கள் கழிச்சுதான் நமக்கு வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டே வந்து தெரியும். இப்ப இந்த தேர்தல் தேதி வந்தனால தமிழகத்துல வந்து அடுத்த அரசியல் களை கட்ட போகுது அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே வேற நம்ம தமிழகத்துக்கு வந்து தேர்தல் வரப்போறனால இப்ப இருந்தே வந்து பிரச்சாரம் எல்லாத்தையுமே வந்து பண்ண வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி தேர்தல் கிட்ட நெருங்க நெருங்க மத்தவங்களுக்கும் வந்து கெடுபிடி வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா இந்த எலெக்ஷன் டைம்ல வந்து நம்ம அதிக பணத்தை வந்து கொண்டு போக கூடாது. அதுவும் இந்த தடவை என்னெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து அக்கௌண்ட்ல வந்து டிரான்சாக்ஷன் பண்றோம், அந்த டிரான்சாக்ஷன் வந்து அப்நார்மலா இருக்கு அப்படின்னா கூட அதை எல்லாமே வந்து செக் பண்ண போறாங்க. அதனால எலெக்ஷன் முடியிற வரைக்குமே வந்து நமக்கே நிறைய சிரமங்கள் வந்து இருக்கதான் வந்து செய்யும். இப்ப இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அரசியல் கட்சிகள் வந்து கூட்டணிக்காண்டி இழுத்து பிடிச்சிட்டு இருந்தாங்க, இழுபறியில வந்து இருந்தாங்க. நாங்க அவங்க கூட சேருவோம், இவங்க கூட சேருவோம், நாங்க கடைசி நேரத்துலதான் வந்து முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப தேர்தல் தேதி வந்து வந்துருச்சு. அதனால கூடிய சீக்கிரத்திலே எந்தெந்த கட்சி யாரு கூட கூட்டணி சேர்றாங்க அப்படின்றத முடிவு பண்ணி இப்ப இருந்தே பிரச்சாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணா மட்டும்தான் இந்த தடவை தேர்தலில் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை மத்த மத்த கட்சிகள் வந்து கொடுக்க முடியும். அதனால பொறுத்து வந்து பார்க்கலாம் எந்தெந்த கட்சிகள் வந்து யார் கூட கூட்டணி சேர்றாங்க, எப்படி வந்து பிரச்சாரங்களை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த தேர்தல் தேதி வந்தனால தமிழகத்துல இருந்து எப்ப பிரச்சாரம் வந்து ஸ்டார்ட் ஆகுதோ அப்ப இருந்தே வந்து திருவிழா மாதிரி வந்து இருக்குங்க. மாத்தி மாத்தி ஒரு கட்சி இன்னொரு கட்சி குறை சொல்ல, இன்னொரு கட்சி மத்த கட்சி குறை சொல்லன்னு சொல்லிட்டு இதுதான் கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமா வந்து ஓட போகுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் தமிழகத்துல வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இது போக நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பது தொகுதிகளையுமே நம்ம வந்து அனலைஸ் பண்ணி அந்த முப்பத்தொன்பது தொகுதிகள்ல யார் யார் போட்டிடுறா, யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொகுதியுமே அனலைஸ் பண்ணி நம்ம செப்பரேட்டா வீடியோ போடலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தடவை நடக்க போற தேர்தலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.